இந்த புதிய வரவு செலவு திட்டத்திலே அஸ்வசும பயனாளர்களுக்கு ஏதாவது சலுகைகள் வழங்கப்படுகிறதா? அஸ்வசும பயனாளர்களுக்கு ஏதாவது கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட போகிறதா? என்ன மாரியான விடயங்கள் நடந்திருக்கிறது என்று நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அஸ்வசும பெறுகின்ற குறைந்த வருமானம் உடையவர்களுக்கான சலுகைகள் இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களைத்தான் இன்றைய தினம் காணொலியில் பார்க்க போகின்றோம். எனவே அஸ்வசும தொடர்பிலான தகவல்களை விரிவாகவும், நீங்கள் நேர்த்தியாகவும், உண்மையான தகவல்களையும் நீங்க அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, மறக்காம இந்த சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து அஸ்வசும கொடுப்பனவு, அதாவது முதலாம் கட்டத்தில பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. 2ஆம் கட்டத்திலையும் இப்ப பெற ஆரம்பித்திருக்கிறீங்க. எனவே உங்களுக்கு சரியான தகவல்கள் தமிழ் மொழி மூலமாக வந்து சேர்வது குறைவு. சிங்கள மொழி மூலமாக நிறைய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழ் மொழி மூலமாக உங்களுக்கு சில தகவல்களை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்க இந்த சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த மணி மாரி ஒன்று இருக்கு. பெல் ஐக்கான் இருக்கு. அத வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுகின்ற காணொளிகள் உங்களுக்கு நேரத்தோட வந்து சேரும். நீங்களும் இந்த அஸ்வசும தொடர்பிலான தகவல்களை விரிவாக அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். எனவே நீங்க சரியான தகவல்கள, உண்மையான தகவல்கள அறிந்து நீங்க இந்த கொடுப்பனவுகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க உங்களுக்கு செய்திகள தந்து கொண்டிருக்கிறோம். எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. 2026 நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிதி அமைச்சரும் அதேபோன்று ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் பாராளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முன்வைப்பிலே பல நல்ல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த யோசனைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த பட்ஜெட் வந்து பாஸ் ஆக வேண்டும். அதற்கான வாக்கெடுப்புகள் எதிர்காலத்திலே நடைபெறும். இப்போது அந்த விவாதங்கள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முதல் இந்த பாராளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட யோசனையின் போது அஸ்வசும பயனாளர்களுக்கு என்ன மாதிரியான விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்று பலரும் பலவிதமாக கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது முதலாம் கட்டம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் கட்டம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே ஒட்டுமொத்த வறுமை கோட்டில் இருக்கின்ற மக்களினுடைய மீளாய்வும் வந்து நடைபெறப் போகிறது. பல பேருக்கான குற்றச்சாட்டு இருக்கிறது. அஸ்வசும பெறுகின்றவர்கள் வசதியானவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையானவர்களுக்கு இன்னும் அது கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு பணிகள் அடுத்த சில காலகட்டங்களில் இடம்பெறுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகிறது. அந்த மீளாய்வு நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்திலே யார் உண்மையாக வறுமை கோட்டுக்குள் வாழ்கின்றவர்கள், யாருக்கு அஸ்வசும கொடுக்கப்பட வேண்டும், யாருக்கு வறுமை கோட்டிலே வாழ்கின்றவர்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த உண்மையான தகவல்கள் எதிர்காலத்திலே வரும் அந்த மீளாய்வின் போது. இப்போது இந்த 2026 நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே அஸ்வசும மற்றும் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களினுடைய பிள்ளைகளினுடைய கல்வி செயற்பாடுகளுக்காக பிராட்பேண்ட் வவுச்சரை வழங்குவதற்கான ஒரு யோசனை இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிராட்பேண்ட் வவுச்சர் யோசனை என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு யோசனை. இந்த டிஜிட்டல் உலகத்திலே மாணவர்கள் கல்வி கற்பதற்கு உண்மையிலேயே அவசியமான ஒரு யோசனையாக இந்த யோசனை பார்க்கப்படுகிறது. எனவே வசதி படைத்தவர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் படித்துக் கொண்டு போவார்கள். ஆனால் வசதி இல்லாத வறுமை கோட்டில் வாழ்கின்ற அஸ்வசும பெறுகின்ற குடும்பங்களினுடைய பிள்ளைகள் நல்ல கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கான படிக்கிறதுக்கான வசதி இருக்காது. எனவே இந்த பிராட்பேண்ட் வவுச்சர் மூலமாக அவர்களுக்கான நல்ல கல்வி திட்டங்களை மேம்படுத்துவதற்கும், பல உலகத்தில் நடைபெறுகின்ற தகவல்கள், அதே நேரம் நிறைய பேர் வந்து டிஜிட்டலில் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கற்பதற்குமான ஒரு பிராட்பேண்ட் வவுச்சர் சேவையினை வழங்குவதற்கான ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த யோசனை எதிர்காலத்திலே இந்த பட்ஜெட் நிறைவேறுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த யோசனையும் அமுலாகுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே அஸ்வசும மற்றும் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களினுடைய பிள்ளைகளினுடைய கல்வி சீர்திருத்தத்துக்காக இந்த அரசாங்கம் யோசித்து இந்த பிராட்பேண்ட் வவுச்சர் வழங்குவதற்கான ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த பாடசாலை மாணவர்கள், அதாவது பாடசாலையில் கற்று பல்கலைக்கழகம் சென்று அந்த மகாபொல என்கின்ற அந்த ஒரு உதவித்தொகையை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கான உதவித்தொகை கிட்டத்தட்ட 2500 ரூபாவினால் அதிகரிக்கப்பட இருப்பதாகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி வரவு செலவு திட்ட யோசனையின் போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு விடயம், உலகளாவிய அதாவது இலங்கையை பொறுத்த மட்டிலே இலங்கையினுடைய பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இன்றும் சரியான வீடுகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மழை பெய்கின்ற சந்தர்ப்பத்திலே வீட்டுக்குள்ளே தண்ணீர் நிற்கின்ற அளவுக்கு வீடுகள் சேதமடைந்த நிலையிலே வறுமை கோட்டிலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனைத்து குழுக்களையும் ஒன்று சேர்த்து கிட்டத்தட்ட 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே 27,000 புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கான ஒரு யோசனையும் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த யோசனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வறுமை கோட்டுக்குள்ள வாழ்கின்றவர்கள், வீடு இல்லாம இருக்கிறவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்கான ஒரு யோசனையாக இருக்கிறது. எனவே எல்லா மாவட்ட மக்களையும் எல்லா குழுக்களையும் ஒன்று சேர்த்து 27,000 புதிய வீடுகளை கட்டுவதற்கான ஒரு யோசனையும் இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த மலையக மக்கள், அதாவது காலாகாலமாக ஒரு அரசாங்கமும் வருகின்ற சந்தர்ப்பத்திலே மலையக மக்களுக்கான சம்பளம் தொடர்பிலே பேசப்படும். இந்த அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களினுடைய சம்பளமாக 1550 ரூபாவை நிர்ணயித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாது வேலைக்கு வாரத்தை பொறுத்து, அவங்க வேலை செய்கிற அந்த நாட்களை பொறுத்து ஒவ்வொரு நாட்களும் அரசாங்கம் சார்பில் 200 ரூபாய் கட்டணம் வந்து வழங்கப்படும். அதாவது அவங்க அந்த வேலைக்கு வார நாட்களில் தான் அவர்களுக்கான அந்த 200 ரூபாய் கொடுப்பனவு வந்து கொடுக்கப்படும். எனவே மொத்தமாக 1750 ரூபாய் சம்பளம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய வகையிலே யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பாதீடு ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு எதிர்காலத்திலே 1750 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே குறிப்பாக வறுமை கோட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல யோசனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டம் அமைந்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே அஸ்வசும பெறுகின்றவர்கள், குறைந்த வருமானம் பெறுகின்றவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வி நடவடிக்கைகளுக்காக இந்த பிராட்பேண்ட் வவுச்சர் சேவையும், அதே நேரம் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான மகாபொல கல்வி கொடுப்பனவு திட்டம் 2500 ரூபாவால் உயர்வடைகிறது. அது மாத்திரமல்லாது வீடு இல்லாதவர்களுக்கு புதிய 27,000 வீடுகள் நிர்மாணிக்கப்பட போகிறது. அது மாத்திரமல்லாது இந்த மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் சம்பளம் என்ற விடயமும் மிக பேசுபொருளாக இந்த வரவு செலவு திட்ட யோசனையின் போது பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மார்ச் மாதம் அளவிலே டிஜிட்டல் அடையாள அட்டையை இலங்கையிலே அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு யோசனையும் இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய விடயங்கள் வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே சுருக்கமாக உங்களுக்கு சில விடயங்களை நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். எனவே நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, வரவு செலவு திட்டத்தில் அஸ்வசும தொடர்பில் ஏதாவது பேசப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி. எனவே அஸ்வசும தொடர்பில் பேசப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மீளாய்வு ஒன்றும் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், நான் ஏற்கனவே சொன்னதை போன்று உண்மையாகவே அஸ்வசும பெறுகின்றவர்களுக்கான கொடுப்பனவு சரியாக வந்து சேரவில்லை. இதன் காரணமாக எதிர்காலத்திலே ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மீளாய்வு நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்திலே யாருக்கு அந்த கொடுப்பனவுகள் சென்றடையவில்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த கொடுப்பனவுகள் சென்றடையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே அரசாங்கம் முன்வைத்திருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு செய்யுங்க. அது மாத்திரமல்லாது அஸ்வசும தொடர்பில் ஏதும் பேசலையா இந்த வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த காணொலியை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே நேரம் இந்த கொடுப்பனவுகள் எதிர்காலத்திலே வழங்கப்பட போகின்ற கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை முழுமையாகவும் விரிவாகவும் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காணொலியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.